பாரத போரெல்லாம் முடிந்தது. பல புண்ணிய நதிகளிலே இருக்கின்ற தீர்த்தங்கள்லாம் கொண்டு வந்து தருமருக்கு பட்டாபிஷேகம் செய்யலாம் என்று கண்ண எம்பெருமான் எண்ணுகிற பொழுது, பகவானாக விளங்கக்கூடிய கண்ணையம்பெருமான் அன்று இரவு யாரும் வாடிகுடாரத்திலே தங்க வேண்டாம் சென்று மிக சிறப்பாக கங்கை கரையிலே கொண்டு போய் தங்கும்படி வைத்தார். அதற்கு பிறகு இளம் பஞ்ச பாண்டவருடைய தலையை அஸ்வத்தாமன் கொன்றார், திட்டத்துய்மனை கொன்றார். அஸ்வத்தாமன் அவனுடைய சுரோன்மனையை வழங்கி அவனுக்கு பைத்தியம் பிடித்தது. இவையெல்லாம் முடிந்த பிறகு கண்ணையம்பெருமான் தர்மராஜாவுக்கு பட்டாபிஷேகத்தை சூட்ட வேண்டும் என்று அஸ்தனாபுரத்துக்கு அழைத்துக் கொண்டு வருகிறார். அப்படி அஸ்தனாபுரத்துக்கு அழைத்துக் கொண்டு வருகிற பொழுது தருமர் சொல்லுகிறார், இந்த ஆட்சியே வேண்டாம் கோபாலா, எனக்கு என்னுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய கர்ணன் மாள்வதற்கு நான் பாரத தேசம் கேட்டதுதானே காரணம். நான் தேசத்தை கேட்காம போயிருந்தா இப்படி பாரத போர் வந்திருக்காதே என்று மனக்கவலைப்படுகிற பொழுது எல்லாரும் தருமருக்கு ஆறுதல் சொல்றாங்க. தர்மராஜா, நாரத முனிவர் சொல்லுகிறார், கர்ணன் இறந்ததற்கு காரணம் பரசுராமர் கொடுத்த சாபமும், அங்க தேசத்திற்கு பூபதியாகி அந்த அங்க தேசத்தை சுற்றி வருகின்ற பொழுது அந்த பிராமணன் கொடுத்த சாபமும், தேவேந்திரன் கவச குண்டலத்தை தானமாக பெற்றதும், பீஷ்மாச்சாரியானவன் கர்ணனை கொண்டு போய் அர்த்தரத்திலே வைத்ததும், தாய் குந்தமாதேவிக்கு 2 வரங்களை கொடுத்ததுமே அவன் இறந்ததற்கு காரணம். நீ அல்ல தர்மராஜா, அதை நன்றாக புரிந்து கொள். கர்ணனானவன் சேரக்கூடாத துஷ்டர்களோடு சேர்ந்ததனாலே அவனுக்கு வரக்கூடாத முடிவு வந்தது. அப்பொழுதும் பகவான் கண்ண எம்பெருமான் கர்ணன் வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டுகிற வகையிலே குந்தமாதேவி அனுப்பி துரியோதனை விடுத்து வரும்படி அழைத்தார். ஆனால் கர்ணன் வருவதற்கில்லை, அது விதி, நாம் என்ன செய்ய முடியும் என்று தருமரை தேற்றுகிறார். அப்பொழுது திருதராட்சன் இருக்கின்ற இடத்திற்கு அழைத்துக் கொண்டு வருகிறார் பகவான். அழைத்துக் கொண்டு வருகிற பொழுது திருதராட்சன் தர்மராஜா என்று அழைக்கிறார். தருமர் சொல்றாரே, பகவானே, பெரியப்பா என்று கண்ணனை மனதில் நினைத்துக் கொண்டு பெரியப்பா திருதராட்சன் இடத்துல பேசுறார். பெரியப்பா, துரியோதனுக்கு நாங்கள் எவ்வளோ அறிவுரை சொன்னோம். எங்க பெரியப்பாவுக்கு 100 பிள்ளைகள் பிறந்தார்கள், அப்பா என்று அழைக்க ஒருவனாவது இருக்க வேண்டும். துரியோதனா, இந்த போர் எப்படி நிறுத்திடலாம், நீ உனக்கு நாங்கள் தாயாதி பாகமே எங்களுக்கு வேண்டாம், மொத்தத்தை உனக்கே கொடுத்துட்றோம். நாங்கள் எவ்வளோ அறிவுரை சொன்னோம் பெரியப்பா. ஆனால் துரியோதன் எதையுமே கேட்காமல் பாரத போர் தான் வேண்டும் என்று கடைசி நேரத்தில் பீமனோடு சண்டையிட்டு மாண்டு விட்டார். உங்கள் 100 பேர், உங்களுடைய 100 பிள்ளைகள் இறப்பதற்குண்டான பாரத போர் வருவதற்கு நான் தான் காரணமாகிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் பெரியப்பா என்று சொல்லுகிற பொழுது, பரவாயில்லை தர்மராஜா, நீ நல்லவன், உன் மீது எனக்கு கோபம் இல்லை, இப்படி வா. பீமா வா என்று அழைத்தான். பீமசேன வேகமா ஓடி வந்தான். அப்பொழுது பகவானாக விளங்கக்கூடிய கண்ணையம் பெருமான், பீமா நின்றா, எங்கடா போறேன்னு கேட்டார். எங்க பெரியப்பா என்னை என்ன ஆசையா கட்டி பிடிக்க கூப்பிடுறாரு, என்னை ஏன் கண்ணா தடுக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது கொஞ்ச நேரம் நில்லுடான்னு சொல்லிட்டு அங்க பீமா மாதிரியே இரும்பால் செய்யப்பட்ட ஒரு சிலை இருந்தது. அந்த சிலையை பிடிச்சி தள்ளான். அந்த சிலையை பிடித்து தள்ளிய உடனே பிறவிக்குருடனா இருக்கக்கூடிய திருதராட்டிரன் அந்த சிலையை பிடித்து நொறுக்கினான். சிலை தூள் தூளா போச்சு. ஏன்னா திருதராட்டிரனுக்கும் 10,000 யானை பலம். பகவான் சொன்னார், பீமா நீ போயிருந்தா உன் நிலைமை என்ன இருக்கும். அப்பொழுது கண்ணையம்பெருமான் திருதராஷ்டிரனுக்கு அறிவுரையை சொல்றார். உன் 100 பிள்ளைகளை கொன்றது பீமன் என்று பீமனை அழிக்க வேண்டும் என்று நீ நினைப்பது சரியே கிடையாது திருதராஷ்டிரா. இப்பேற்பட்ட துன்பம் உனக்கு எதனால் வந்தது தெரியுமா? நீ ஒரு கந்தர்வலோகத்து ராஜாவாக இருந்தபோது உன்னுடைய சமையல்காரன் உனக்கு சிறப்பாக விருந்து தர வேண்டும் என்று அன்றாடம் அன்ன குஞ்சுகளை கொண்டு வந்து சமைத்தான். அந்த அன்ன குஞ்சுகள் 100 குஞ்சுகளும் இறந்து போனது உனக்கு இரையானது. முதல் அன்ன குஞ்சை அவன் சமைத்து வைக்கிற பொழுது இது எங்கிருந்து வந்தது, இது எப்படி வந்தது, இந்த உணவு இவ்வளவு சுவையா இருப்பதற்கு என்ன காரணம் என்று நீ ஆராய்ந்திருந்தால் அந்த சமையல்காரன் உண்மையை சொல்லியிருப்பான். ஆனா நீ ஆராயாம அருமையா இருக்கிறது, இதையே அன்றாட எனக்கு கொடு என்று கேட்டு 100 அன்ன குஞ்சுகளை சாப்பிட்டார். அந்த 100 அன்ன குஞ்சுகளுடைய தாயும் இதை அறிந்து உனக்கு சாபம் கொடுத்தது. கொன்றவன் பாவம் தின்றவனை சேரும் என்ற வாசகத்திற்கிணங்க நீ ருசியா இருக்கிறதுன்னு சொன்னதுனாலதான் அந்த அன்ன குஞ்சுகளையே சமையல்காரன் சமைச்சான். நீ ஒரே நாள் கூட ருசி இல்லைன்னு சொல்லியிருந்தா அவன் அந்த அன்ன குஞ்சுகளை சாகடிக்கிறதுக்க மாட்டான். அதனால மனம் வந்த அந்த அன்ன குஞ்சு உனக்கு சாபம் கொடுத்தது. நீ பிறவி குருடனா பிறக்கணும், உன் 100 பிள்ளையை நீ இழந்து தவிக்க வேண்டும் என்று சாபம் கொடுத்தது. அந்த சாபம் பலித்ததுதான் நீ 100 பிள்ளையை இழந்ததற்கு காரணம் என்று பகவான் திருதராஷ்டிரனுக்கு ஆறுதல் உரைத்தார். திருதராஷ்டிரனுக்கு ஆறுதல் உரைத்து காந்தாரி இருக்கின்ற இடத்திற்கு தருமரை அழைத்து செல்லுகிறார்.